என்ன தண்ணியை ஊத்துன? 0 பேர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உன் லைவை.
0 பேர் தானா? ஏன் லைவ் இல்ல, உங்க லைஃப். வாங்க மக்களே, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் போய் நோட்டிபிகேஷன் போய் எல்லாரும் வரணும்ல, கொஞ்சம் டைம் கொடுங்க எல்லாருக்கும்.
ஒருத்தரையும் காணோம்.
வருவாங்க வருவாங்க.
ஆ.
சில பேரு பேசும்போது மட்டும் அன்மியூட் பண்றாங்க. இதுல எப்படி அப்படி பண்ண முடியுமா?
மைக்கை முடக்கலாம், இது பண்ணலாம்யா.
ஓ,
இதில் மைக்கை வந்து மியூட் பண்ணலாம், அடுத்து இது பண்ணிக்கலாம். ஏன்?
நிறைய பேர் லைவ்ல பாத்திருக்கேன், அப்படியே அமைதியா தான் இருக்குது. யாராவது சேட் போட்டா மட்டும் வந்து பதில் சொல்றாங்க.
ஆ.
அப்புறம் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓ, லைவ் எப்படி பண்ணுவது அப்படின்னு பல யூடியூப் சேனல்ல பார்த்துருக்குறேன்.
இல்ல, லைவ் எப்படி பண்றதுன்னுலாம் பாக்கல.
ஆ.
எனக்கு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க, அதனால நான் போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், அவ்வளவுதான்.
எங்கள் வீட்டுக்காரம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இயன்ற வரை போராடு அட்டு இராட்னஸ் அப்படின்னு அடிச்சிங்கனாவே அவங்க சேனல் தான் ஃபர்ஸ்ட் வரும். அட்டு என்ன ஸ்பெல்லிங்கு?
IRADNUS RADUS.
IRADNUS இராட்னஸ், at இராட்னஸ்ன்னு அடிச்சிங்கன்னா அவங்க சேனல் தான் வரும். அதை நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. 50 சப்ஸ்கிரைப் வந்துச்சுன்னா நான் டெய்லியும் லைவ் வருவேன் உங்களுக்காக.
50 சப்ஸ்கிரைபர் வந்துட்டா எங்கள் வீட்டுக்காரம்மா டெய்லி லைவ் வருவாங்களாம்.
உங்களுக்கு நிறைய குறி இன்னும் சுழியம் பேர்ல தான் இருக்காங்களா?
என்ன என்னையா ஒரு ஆளையும் காணோம்.
என்ன மக்களே, வாங்க எல்லாரும் வருவாங்க வருவாங்க.
3 நிமிஷம் ஆச்சு. சுழியம் பேர் பாக்குறீங்க, சுழியம் விருப்பங்கள் தானே. உன் பேச்சை கேட்டு தான் நான் வந்தேன். நான் வாட்டி இல்லாட்டி வியனையாவது மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன்.
சரி, லைவ் எண்ட் பண்ணிருங்க, நோ ப்ராப்ளம்.
ஏன்யா? வணக்கம் வணக்கம். ஒரு ஆள் வந்துட்டீங்க கஷ்டப்பட்டு.
வந்துட்டீங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
ஆ.
நல்லா இருக்கீங்களா? இந்த வாரம் ஃபுல்லா என்னால வர முடியல, கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வர முடியல.
டேய்
அப்படியே இயன்ற வரை போராடு யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
யூடியூப் சேனலை வந்தவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா 29 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்களாம். 50 சப்ஸ்கிரைபரை விரைவில் எட்டி அவங்களும் உலகத்துல லைவ் வந்து நிறைய குறிப்புகள் சொல்ல போறாங்களாம். உலகத்தை மாத்த போறாங்க. எனவே
உலகத்தெல்லாம் மாத்தவும் இல்ல, திருப்பவும் இல்ல, அது இருக்கிற மாதிரியே இருக்கட்டும்.
அது இருக்கிற மாதிரியே இருக்கட்டுமா. அதனால விரைந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயன்றவரை போராடு சேனலையும் நம்ம பார்வையற்றவன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கவங்க. எதுவுமே பேச போறதெல்லாம் இல்லை. வெள்ளிக்கிழமை இது
சும்மா வெட்டி லைவ் தான். நாளைக்கு அவர் பள்ளிக்கூடம்லாம் கிடையாதா? அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிற மனுஷன்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதில்ல. பையனை வந்து வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவனை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். வந்ததுலேருந்து நீ இதில் ஒழுங்காக கேட்க மாட்டேங்குது இருக்கியா? அதான்
பாட்டில் கீழ இருக்கு, ஆயாட்ட இருக்கு. எத்தனை பேர் இருக்காங்க?
2 பேர் பார்த்துக்கிறீங்க. ஒரு லைக்க போடுங்க.
2 பேருக்கு வணக்கம். வந்திருக்க எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
வந்து ஆ அதான் அப்பப்ப நெட்டு எப்படி கிடைக்குதுன்னு தெரியல.
நெட்வொர்க் இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன்.
இஷ்யூ இருக்குன்னு நெனைக்கிறேன்.
வீட்டுக்குள்ளேயே
அப்பப்ப எங்களுக்கு வந்து என்னது கனெக்ட் ஆக மாட்டேங்குதெல்லாம் காட்டுது. அதனால பார்த்துக்கங்க.
உங்களுக்குலாம் கிளியரா கேக்குதா அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
சொல்லுங்க. தம்பி பையன் என்னமோ செய்றா. என்னடா தம்பி?
அவனுக்கு பாட்டில் வேணுமா? புது பாட்டில் வாங்கி கொடுங்க.
பூட்டுல். அப்புறம்? ஆ 1.
பாட்டில் இங்க இல்ல,
ஆ.
ஒருத்தர் தான் இருக்கீங்களா? வந்திருக்க எல்லாரும் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நிறைய பேர் வர சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அனுப்பி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நிறைய நல்ல நல்ல டெக் வீடியோஸ்லாம் போடுவோம். சும்மா தான் நாங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் ஃப்ரீயா இருந்தீங்க, சில பேர் டீ எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்படியே அந்த பக்கம் வந்து எட்டி பார்த்துட்டு போங்க.
அவன் கீழ போயிட்டான்னு நெனைக்கிறேன்யா.
வந்திருக்க எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க போலாமா?
ம்.
லைக்
ம்.
ஏன் வர்றவங்களோட எண்ணிக்கை காமிக்க மாட்டேங்குது? ஆனா ஒருத்தர் தான் இருக்காங்க.
தெரியலையா? சரி நம்ம நிறுத்தி விடுவோம். பார்ப்போம்.